அப்படியே ஒரு செட்டாக கூட அப்படியே சும்மா எடுத்து வச்சுருக்கோம்.
இந்த செட்டு எதுக்காக போட்டிருக்கீங்க?
இது இந்த திங்ஸ் எல்லாம் போட்டோம்னே சரி அப்படியே கிடக்குண்ணே, யூஸ் பண்ணலாம்.
ஆ, இது
இது வந்து பெரிய கோழி ஸ்டாக் வைக்கணும்.
ஸ்டாக் வைக்கிறதுக்கா?
ம் ஸ்டாக் வைக்கிறது.
ஆ,
இது ரெண்டு சிக்ஸுக்கு, அது பேரண்ட்டுக்கு போட்டுருக்கோம்.
சிக்ஸ்க்கு சிக்ஸுக்கு தனியாக ஒதுக்கிட்டீங்க.
ம் இது ரெண்டு சிக்ஸுக்கு போட்டுருக்கோம். ஒரு ஒரு மாதம் ஆனதை கூட்டி இங்கே விட்டுருவாங்க.
ஆ, இது காக்கா வந்து உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு நெட்டு போட்டீங்க வலை.
ஆ உள்ளே இறங்காமல் இருக்காங்க. அந்த மாதிரி பார்ட்டிஷன் போட்டுருக்கோம். நெட்டு போட. ஆமாங்க,
ஆ.
கோழியும் போயிடக்கூடாதுன்னா வேறு எந்த போ வேறு கோழி
கோழி வெளியே போயிருக்காரு.
ம்,
வேறு ஏதாவது வந்து திருடக்கூடாது, பிடிக்கக்கூடாது.
இதுவும் கோழி குஞ்சுக்கு தான்.
ஆமாண்ணா, இது ஒன் மந்த்து தான்ண்ணா. ரெண்டுமே சிக்ஸுக்கு.
ஆ, இப்போ
இது பேரண்ட்டுக்குண்ணா. பேரண்ட் எல்லாம் முடிஞ்சு அங்கே கொடுத்துட்டோம், அந்த ஃபார்மில் வச்சாச்சு.
சரிங்க.
அது இல்லாமல் நம்ம தோட்டத்துலேயும் தனியாக வச்சு பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
இதுலேயும் நெட்டு போட்டிருக்கீங்க. ம் ம் ம்
ஆமாம், இதுலேயும் நெட்டு போட்டுருக்கோங்கண்ணா. அது இல்லாமல் தோட்டத்துலேயும் பண்ணிகிட்டு இருக்கோங்கண்ணா. அங்கே பெரிய கோழியை கொஞ்சம் வளர்த்து எடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஆர்டருக்கு பேஸ் பண்ணி அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். இது வந்து
இது வந்து பேரண்ட்டுக்காக ஒதுக்கியிருந்தாங்கண்ணா.
ஆ ஆ
இப்போ ரெண்டு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆர்டர் எதுவும் இல்லைன்னா அந்த கோழி அப்படி விட்டுருவோங்கண்ணா. அது வளர்ந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா.
ம் ம்.
அப்படியே ஒரு மூணு மூன்றில் ஆர்டர் வரும்போது கொடுப்போம்னா, இல்லை அப்படியே கறி கடைக்கிறா கறி கடைக்கிற கொடுத்துருவோம்.
இது எதுவும் பறவைகள் உள்ளே இறங்காமல் இருக்க?
பறவை ஏதாவது காக்கா குருவி எதுவும் உள்ளே வராமல் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிருங்கண்ணா. கொத்தி போட்டு உள்ளே போட்டு போயிருங்க, கோழி ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம். ஆ. ம்
அதனால் உள்ளே வர அளவுக்கு மேலே ஃபுல் நெட் அடிச்சு வச்சுருவாங்க.
ம். இப்போ வேலியெல்லாம் எப்படி போட்டிருக்கீங்க?
வேலி எல்லாமே நம்ம லோய லோயர் காஸ்ட் தாங்கண்ணா. பச்சை வலை இருக்குல்லங்கண்ணா, அந்த பச்சை வலை ப்ளஸ் டைமண்ட் கம்பிங்கண்ணா, கல்லுங்கண்ணா.
ம் ம்.
அதை ஊனி நம்மளே எல்லாமே பண்ணி வச்சுக்கலாம். கல் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, வெளியே இந்த நாய் பறித்து உள்ளே வந்துடக்கூடாதுக்காக கல் வச்சுருக்கோங்கண்ணா.
வச்சுருக்கீங்க. ஆ, சரி சரி.
வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லாயிருக்கேன். உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
ம் வணக்கங்க, என் பேர் கண்ணன். நான் சிவகுரு சோழன் நாட்டுக்கோழி பண்ணைன்னு சொல்லி நம்ம திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு road Senthil mill back side நம்ம பண்ண வச்சுருக்கோங்கண்ணா. இப்போ பண்ண ஆரம்பித்து ஒரு ஒன் இயர் ஆகிடுச்சுங்கண்ணா. இப்போ நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒன் டே ஒன் மந்த்து நாற்பத்தஞ்சு நாள் ரெண்டு மாதம் அப்படி ஆர்டர் தகுந்த மாதிரி பெரிய கோழி எல்லாமே நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி எல்லா ஊர்களுக்கும் பஸ்ஸு அப்படி இல்லை ட்ரெயின் எல்லாத்துலேயும் வச்சு விட்டுட்ருக்காங்கண்ணா. உங்களுக்கு ஏதாவது வாண்டட் இந்த மாதிரி எதுவும் வேணுன்னா கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாங்கண்ணா.
இப்போ பண்ணை நான் இப்போ நான் சோனாலி நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
அது எத்தனை ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆனால் இப்போ ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஒன் இயர் ஆயிடுச்சு.
ஒன்று ஒன் இயர் ரெண்டு மாதம் ஆயிடுச்சுங்கண்ணா.
எப்படி போயிட்டுருக்கீங்க?
நல்லா நல்லா போயிட்டுருக்குங்கண்ணா.
ம்.
ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை. பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இருந்தேன். நீங்கள் தான் வந்து அன்றைக்கி உங்களால் தான் ஒரு எனக்கு ஒரு அடையாளம் கிடச்சிச்சு. சிவகுரு அப்படிங்கிறது ஒரு அடையாளம் உங்களால் தான் எனக்கு கிடச்சிச்சு. அதனால் அந்த Sei Thozhil சேனலுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவங்க மூலியமாக தான் வந்து நான் இந்த மாதிரி பண்ண இருக்குது செய்யுதுன்னு சொல்லி அண்ணன் வந்து வீடியோ போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் தான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆச்சு. ரீச் ஆகி நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. ஒன் டே சிக்கு முட்டையாகவும் ப்ளஸ்ஸு ப்ளஸ் அது இல்லாமல் பெரிய கோழி இங்கே மாதிரி எல்லாமே நமக்கு நல்லா ஆர்டர் வர ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப நன்றிங்கண்ணா.
எல்லாத்துக்குமே வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்துகிறவங்க தான் முன்னேறுறாங்க, பெரிய ஆள் ஆகுறாங்க.
ஆமாங்க. இருந்தாலும் அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்தீங்களேண்ணா, அந்த வாய்ப்பு உங்களால் தான்.
<laughs> உங்களோட முயற்சி தான் இது.
நீங்கள் கொடுக்கலன்னா எனக்கு ஏன்னா இந்த லோக்கலுக்குள்ளேயே இந்த முட்டை இதை மட்டும் தான் விற்றுட்டு கோழியை விற்றுட்டு இருந்திருப்பேன், பெருசாக இருந்திருக்காது.
ம்.
உங்களால் ஒரு நல்ல ஒரு எனக்கு ஒரு எனக்குன்னு ஒரு அடையாளம் கிடச்சிச்சு. இது வரைக்கும் எந்த அடையாளமும் நமக்கு இல்லை. இப்போ சிவகுரு சொனாலின்னா எல்லாத்துக்கும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் நமக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. டெய்லியுமே ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர் மாதிரி கால் பண்ணி ஃபார்ம் பற்றி விசாரிப்பாங்க. கோழி எப்படி இருக்குது, எந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, நல்லா முட்டை இந்த ஈல்டு நல்லா கிடைக்குதா, கறிக்கு நல்லா இருக்கா, அது மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. பேசிவிட்டு அவங்களுக்கு ஷெட்டில் ரெடி பண்ணிட்டு கால் பண்ணி நம்மகிட்ட சிக்ஸ்லாம் புக் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்ட்டிஸ்லாம்.
அது மாதிரி கண்ணன் வந்து கிடைச்ச வாய்ப்பை வந்து கரெக்டாக பயன்படுத்தினார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கால் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு, அதாவது ரெகுலராக அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்ற தகவலை வந்து குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ வந்து அவங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸு கிடச்சிது. நல்லா டெவலப் பண்ணி இப்போ இன்குபேட்டர்லாம் போட்டிருக்காங்க. இன்குபேட்டர் போட்டு இப்போ அவரே வந்து எக்ஸ் வந்து வெளியில் கொடுக்கறதில்ல, முட்டைகள் வந்து வெளியில் கொடுக்கறதில்ல. அவரே வந்து இன்குபேட்டர் வச்சு குஞ்சு பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இன்குபேட்ரு போட்டிருக்கீங்களா?
இன்குபேட்டர் வந்து நம்ம அண்ணன் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பேர் சசிகுமார்.
சரிங்க.
நம்ம இப்போ இன்குபேட்டர் செக்ஷன் வந்து அண்ணன் தான் கொடுத்துருக்கேன்.
ம்
இப்போ அந்த அண்ணன் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து ப்ளஸ்ஸு எழுபத்தஞ்சு நூறு இந்த கெப்பாசிட்டி அளவுக்கு கேட்குறவங்களுக்கு இன்குபேட்டர் பண்ணி கொடுத்துருவோம். அதில் உங்களுக்கு எந்த ஒரு என்கொயரி டவுட்ஸ் எதுனாலும் நீங்கள் அண்ணன் நம்பர் கால் பண்ணி பேசிக்கலாம். நான் உங்களை அடுத்து அறிமுகப்படுத்துகிறேன் உங்களுக்கு.
ம் இப்போ இப்போ sonali நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
அதுலேருந்து முட்டையை உற்பத்தி பண்ணி அதை வந்து இன்குபேட்டரில் வச்சு நீங்கள் குஞ்சு, அதாவது குஞ்சு ரெடி பண்ணி அதையும் சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்களா?
ம் ஆமாங்கண்ணா. ம் ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. ம் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
கேட்குறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நம்மக்கிட்ட எத்தனை நாள் குஞ்சுலேருந்து எத்தனை நாள் குஞ்சு வரைக்கும் கிடைக்கும் கோழிகள்?
ஆனால் நம்ம இப்போ ஒரு தாய்க்கோழி வந்து நூறு வச்சுருக்கோங்கண்ணா. பொட்டைக்கோழி ஒரு நூறு, சேவல் ஒரு இருபத்தி ரெண்டு, ஆறுக்கு ஒன்றுன்னு வச்சுருக்கோங்கண்ணா. அதுலேருந்து நம்ம முட்டையை வந்து ரெகுலராக வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கண்ணா. வாரம் வந்து முந்நூறு முட்டைங்கண்ணா. இரநூறு முட்டை ப்ரொடக்ஷன் கொடுத்துருவாங்கண்ணா. நூறு முட்டை வந்து நம்ம லோக்கலில் வந்து நமக்கு ரியல் கஸ்டமர் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுத்து தான் ஆகணும். அவங்களுக்கு கொடுத்தப்போ இரநூறு முட்டையை ப்ரொடக்ஷன் கொடுத்துருவாங்கண்ணா. வாரம் ஒரு ஒரு நூற்றி ஐம்பது சிக்கு இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஆகுங்கண்ணா. பர்சன்டேஜ் நமக்கு நல்லா இருக்குண்ணா. ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு வரைக்கும் பர்சன்டேஜ் நம்ம நல்லா புரியுது. இப்போ நம்ம வந்து ஒன் டே கொடுக்குறோம், ஒன் மந்த் கொடுக்குறோம், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கொடுக்குறோம். பெரியக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பதினஞ்சு நாள் இல்லை நாலு மாதம் அந்த மாதிரி வளர்த்தும் கொடுக்குறோம். கேட்குறவங்களுக்கு புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன் டே சிக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னா முன்னாடியே எனக்கு புக் பண்ணிட்டீங்க, ஒரு ஐநூறுரூவா ஜிபே பண்ணி அட்வான்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக பேஜ் பிரிச்சுருவோம். அது வளர்ந்ததுமே டேட் சொல்லிடுவேன், இன்றைக்கி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, டெலிவரி கொடுத்துருவோம் சொல்ல பஸ் இல்லை ட்ரெயின் இல்லை நீங்கள் நேராக வந்து எடுக்கலாம், நீங்கள் வந்து நேராக வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ கோழி பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக ஆரம்பிக்கிறாங்க அல்லது தோட்டத்தில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. ம் ஆமாண்ணா.
இதை வந்து ஒரு சைடு வருமானத்துக்கு ஒரு பண்ணை சின்னதாக ஆரம்பிக்கலான் இருக்காங்க.
ம் ம் ஆ
அவங்களுக்கு என்ன ஐடியா ஏதாவது?
ஆனால் இது நானும் சொல்லணும்னு நினச்சிங்கண்ணா. ஏன்னா இப்போ நானுமே மொதல் மில்லில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அது ரொம்ப கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலையாக இருந்தனால சரி வெளியே வந்து ஏதாவது செய்வோம் அப்படின்ட்டு சரி அடுத்து ஒரு பண்ணை ஒன்று மாதிரி போடலான்னு ஒரு ஐடியா பண்ணேங்கண்ணா. ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் ஒரு ஃப்ளாட் மாதிரி ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு போட்டேங்கண்ணா. போட்டுட்டு இந்த சொனாலி பிரெட் தான் சர்ச் பண்ண நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இதான் ஆரம்பித்தோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பொட்டைக்கோழி வாங்கி வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு அறுபது மூட்டை சால்ட்டாக வருங்கண்ணா. அறுபது மூட்டை கன்ஃபார்மாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ வா வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூத்தி பத்து முட்டை, இரநூத்தி ஐம்பது முட்டை அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் தான். மாதம் முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முட்டை வருங்கண்ணா. நீங்கள் இன்ட்டு பத்து ரூபான்னு மட்டுமே நீங்கள் லோக்கல்லே லோக்கல்லையோ முட்டை கடையிலையோ சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் ஆர்டர்ஸ் இருக்குது. நீங்கள் பத்து ரூபான்னு விற்றாலுமே இருபத்தி மூணாயிரம் ரூபா கிட்ட வருங்கண்ணா. தீவனம் ஒரு ஆறாயிரம் போனாலும் உங்களுக்கு மாதம் வந்து ஒரு பதிமூணு ரூபாலேருந்து பதினாலு ரூபா சால்ட்டாக நிற்கிங்கண்ணா. சராசரி குடும்பத்துக்கு அந்த அதில் வருமானத்தை நீங்கள் ஏட் பண்ணலாம்னா, ஆனால் மார்க்கெட்டிங் நீங்கள் பண்ணிடணுங்கண்ணா.
அதாவது ம்.
இப்போ நீங்கள் பத்து ரூபான்னு விற்கிறது அது உங்களோட திறமை. பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா அது தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி விற்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கான மார்க்கெட்டை நீங்கள் உருவாக்கிடலாங்கண்ணா.
ம்.
நீங்கள் ஒரு ஈஸியாக ஒன்றும் பெருசாலாம் இதில் வேலை இல்லை. காலைல ஒரு ஒரு மணி நேரங்கண்ணா தீவனம் தண்ணி வைக்க போகிறீங்க, சுத்தம் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். திருப்பி ஒரு மூணு மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையும் திருப்பி தண்ணி இறக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஒன்றும் பெருசாலாம் வேலை இல்லை. நீங்கள் முட்டையை பேஸ் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வாண்டட் வருங்கண்ணா. அதை வச்சு நீங்கள் அப்படியே அடுத்தடுத்து க்ரோத் பண்ணி போயிடலாங்கண்ணா.
ம். ம். அது காலை எட்டு மணிலேருந்து சாயங்காலம் எட்டு நைட்டு எட்டு மணி வரைக்கும் வேலை பார்த்து வாங்குற சம்பளத்தை வந்து இது வந்து ஒரு பார்ட் டைமான பண்ணலாம்.
ஆ ஆமாம், பார்ட் டைமாகவே நீங்கள் பண்ணலாம். நீங்கள் இப்போ நான் நான் மில்லுக்கு தான் போயிட்டு இருந்தேன்.
ம். ம்.
காலைல எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் உள்ளே போனால் வெளியே வர ஆறு மணி ஆறரை ஆகிடும். பெருசாக சம்பளம் இல்லை, பதினஞ்சு ரூபா தான்.
ம்.
பிடிச்ச போக பதிமூணு ரூபா பதினாலு ரூபா தான் வரும். பெருசாக சம்பளம் இல்லை.
ம்.
சரி, அதை நான் நீங்கள் அடுத்து சர்ச் பண்ணேன். சரி ஏதாவது பண்ணுவோம் செய்வோம் அப்படின்னு பார்த்துட்டு அதை பார்த்தேன். இப்போ நல்லா தான் நான் போயிட்டுருக்கு. ஒன்றும் கடல் பார்த்து நல்லா போயிட்டுருக்கு. ஆர்டர்ஸும் நல்லா வந்துட்டுருக்கு. அதே மாதிரி கஸ்டமர்ஸ் ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்குங்க. என்னோட ரிவ்யூஸ்லாம் போய் பாருங்க, கீழே அவங்களே போட்டிருப்பாங்க நான் எந்த மாதிரி பெட்டராக பண்ணியிருக்கேன் செஞ்சிருக்கேன் அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உடனே உங்கள் உங்களை உங்கள் நம்பரை சேவ் பண்ணி குரூப்பில் ஆட் பண்ணிடுவேன். கிட்டத்தட்ட நம்ம குரூப்பில் முந்நூறு பேர் இருக்காங்க. அதே மாதிரி நான் நான் ரெகுலராக என்னென்ன பண்ணுறேனோ, இப்போ இன்றைக்கி ஒரு டெலிவரி வைக்கிறேன், ஒரு போஸ்ட் போடுறேன்னா எல்லாமே அந்த குரூப்பில் ஷேர் பண்ணிடுவேன். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நான் பணம் வாங்குறேன் செய்கிறேன், பொருள் கரெக்டாக வருதா வரலையான்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்போ புதுசாக பண்ணுறவங்க அவங்க நம்பணும்ல, அதனால நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு நான் எப்படி பண்ணுறேன், எந்த மாதிரி கொடுக்குறேன் சரி. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் எது ஆர்டர் எதுனாலும் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
முன்னாடி வந்து கண்ணன் முட்டையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ முட்டையெல்லாம் வெளியே கொடுக்குறதில்ல, அவரே வந்து இன்குபேட்டர் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. சரி, இப்போ இந்த இன்குபேட்டர் ரெடி பண்ணி பண்ணணுன்றது எப்படி உங்களுக்கு?
ஆனால் ரொம்ப நாளாக உனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுங்கண்ணா.
ம்.
சரி மொதல் வந்து கொஞ்சமாக போவோம், எடுத்து அகலக்கால் வைக்க வேணாம், பொ பொறுமையாக போவோம். ஏன்னா நம்ம வந்து பெரிய வெல் செட்டில்லாம் கிடையாதுங்கண்ணா.
ம். ம்.
நம்ம சாதாரண ஒரு சராசரி குடும்பம் தாங்கண்ணா. கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு ஐடியா இருந்துச்சுங்கண்ணா. அப்புறம் அண்ணன் அவர் வீட்டில் நாட்டுக்கோழி வளர்த்துட்டு இருக்காரு. அவரோட இன்குபேட்டர் பண்ணி வச்சிருந்தார். சரி நான் போய் பார்த்தேன், ஏன்னா நல்லா நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்புறம் ரிவ்யூ பார்த்தோம். அது ஒரு நாற்பத்தஞ்சு முட்டை வச்சு ஒரு முப்பத்தேழு கிட்ட நல்லா பொரிச்சிருந்துச்சு. சரி அப்புறம் சரியா நம்ம ஒரு அடுத்து ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஐடியா, அவருக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவருக்கு சொன்னேன். அப்புறம் அடுத்து ஒரு நம்ம ஒரு நூறு முட்டை கெப்பாசிட்டி ஃபஸ்ட்டு பண்ணோம், எப்படி இருக்குது ஒரு டெஸ்டிங் பார்த்துடலான்னு பார்த்தோம். ஒரு அஞ்சாறு பேஜ் பார்த்து நல்லா வந்துருந்துச்சுங்கண்ணா. ஒரு எண்பது டு எண்பத்தஞ்சு நல்லா பொறிக்குது, பொறிப்பு நல்லா வந்துருக்கு. அண்ணன் நல்லா பண்ணியிருந்தாரு. இப்போ அடுத்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பண்ணி ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர்த்துக்கு டெலிவரி கொடுத்துட்டோம். வாங்கிட்டு போயிட்டு அவங்களும் இப்போ எக்ஸ் பார்த்துட்டோம்.
இப்போ இன்குபேட்டரும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க அவருக்கு?
ஆமாம், அதுவும் கொடுத்துட்ருக்காங்கண்ணா. அது எஸ் எஸ்கே இன்குபேட்டர்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
சரி. ம்.
அது அண்ணன் பார்த்துட்ருக்காங்க.
சரி.
அது அவங்க கேட்குறவங்களுக்கு நம்ம அதுவும் நீங்கள் கே கேட்குறீங்கன்னா அப்படின்னா புக் பண்ணிடுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொடுத்ததுலேருந்து ஏழு நாள் டெலிவரி கொடுத்துருவோம் உங்களுக்கு. ரெடி பண்ணிவிட்டு பஸ்ஸில் இல்லை நீங்கள் வந்துருக்கோம் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதில் எந்த என்கொயரிஸ் எதுனாலும் அண்ணனுக்கு எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு எல்லாமே நீட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவார்.
சரி.
உங்களுக்கு வேறு எந்த டவுட் எதுனாலும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
சரி, அண்ணனை பார்க்கலாமா?
பார்க்கலாம் கண்டிப்பாக.
பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
உங்களோட உங்களை பற்றி ஒரு அறிமுகம் பண்ணிக்கிங்க.
இப்போ மில்லு ஃபீல்டு கொஞ்சம் டவுனாக இருக்கனால ஆளெல்லாம் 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 குறைச்சாங்க. சரி வெளியே வந்துட்டு நம்ம ஏதாவது பண்ணுவோம், நம்ம வந்துட்டு அடுத்து ஒர்க் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது தம்பி வந்து ஒன் இயராக வந்து சிவூர் சொனாலி பண்ண பண்ணிட்டு இருந்தா அப்படிங்க.
இப்போ அது பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு தான் தனியாக பண்ணலாங்கிறது பண்ணும்போது நான் சரி நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி வளை தான் வளர்த்துட்டு இருந்தாங்க. சரி இன்குபேட்டர் ஏதாவது பண்ணி நம்ம செல் எதாவது பண்ணுவோம், எதாவது வருதா ப்ரொடக்ஷன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். நல்லா ரிசல்ட் வந்துச்சுங்க. நம்ம அப்புறம் கனரா பேங்க்கில் நம்ம ஒரு இது நடத்திருந்தோம், நாட்டுக்கோழி பண்ணை வளர்ப்பு நடத்திருந்தாங்க. அதில் போய் பார்த்துருந்தேன். அதில் இன்குபேட்டரில் நம்ம கொஞ்சம் இனிஷியலாக இருந்தது, கொஞ்சம் அவங்க சொல்கிறது கொஞ்சம் நான் கொஞ்சம் நல்லாவே இருந்து டீப்பாக சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு நான் டெவலப் பண்ணுவேன்னு சொல்லி டெவலப் பண்ணி நானாக வீட்டில் நம்ம வீட்டில் இருந்த கோழிகளை வச்சு பொரிச்சிருந்தேன். செக் பண்ணி பார்த்தேங்க. ஒரு மூணு நாலு பேட்ச் வச்சு பார்த்தேங்க. சும்மா ஒரு முப்பது இருபது நாற்பது நம்மளுக்கான ஒரு இதுக்காக வச்சு பார்ப்போங்க, டெஸ்டிங்காக வச்சு பார்ப்போம்னு சொல்லி வச்சு பார்த்தேங்க. எல்லாமே நல்லாவே பொரிச்சு வந்துருச்சுங்க. வீட்டில் இருக்குது, இப்போ ரன்னிங்கில் இருக்குங்க. நம்ம குஞ்சு அந்த எல்லாமே ஆறு மாதம் ஏழு மாதம் ஆச்சுங்க. எல்லா குஞ்சுமே இருக்குது, வீட்டில் இருக்குது. அதுவும் காட்டுறேங்க. அது போக தம்பிகிட்ட சொன்னேன், அதுக்காக காமிச்சேங்க. தம்பி இது மாதிரி பண்ணேன் நல்லாயிருக்கு, நீ வந்து பாரு எப்படின்னு பாரு, உன் விருப்பத்துக்காக பாரு, உனக்கு எதாவது தேவை, உன்னோட தொழிலுக்கு எது சம்மந்தப்பட்டது தான் இதுவும், அதுவும் செக் செக் பண்ணி பாருன்னு சொல்லும்போது தம்பிக்கு பிடிச்சி போய் இதில் பண்ணலாம், பெருசாக பண்ணலாமே, இதை நம்ம எடுத்து எவ்வளோ போய் பண்ணலாமேன்னு சொல்லும்போது உனக்கு இது மாதிரி ஒரு வழியாக கிடக்கு, இன்குபேட்டர் ரெடி பண்ணி கூட கொடு, அதில் உனக்கு ஒரு தனி சைடு வருமானம் மாதிரி இருக்கும், நீ பார்ட் டைமாக பண்ணுற மாதிரினா பண்ணு அப்படின்னா. ஸ்கூல் ட்ரிப் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம்னா எடுத்து முடிச்சு பார்ட் டைம் ஏதாவது பண்ணலாங்கும் போது இந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது இதில் அப்படியே பண்ணிகிட்டு இருக்கோம்னா இப்போ பண்ணிகிட்டு இருக்கும்போது தம்பியோடதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நூறு முட்டை கொடுத்தாருங்க. பண்ணி கொடுக்குறேன், அதை எப்படி பண்ணு பாரு அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தாருங்க. நூறு முட்டை கொடுத்ததில் வந்து ஒரு எழுதியில் அதில் ஹேட்ச் பண்ணதில் வந்து எழுபத்தி ரெண்டு முட்டை வந்துச்சுங்கண்ணா. பதினஞ்சு முட்டை பத்து முட்டை வந்து சரியாக அதை கரு கூடாமல் இருந்தது. அதை எடுத்து நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணிட்டோம். மீதி தொண்ணூறு முட்டை தான் உள்ளே வச்சோங்க. நூறு முட்டை வச்சதில் பத்து முட்டை கரு கூடாமலே இருந்தது. ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜே ஹேட்ச் பண்ணி எக்கு ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டோங்க. ஒரு பத்து முட்டை எடுத்துட்டோங்க. தொண்ணூறு முட்டை தான் வச்சுருந்தாங்க. தொண்ணூறுக்கு எழுபத்தி ரெண்டு பர்சன்ட், பதினெட்டு முட்டை தான் வரலைங்க. எண்பது பர்சன்டேஜ் வந்துருந்துச்சுங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து பண்ணாங்க. அடுத்தடுத்து ஒரு அஞ்சாறு பேட்ச் பண்ணாங்க. எல்லாமே நல்லா வந்துருச்சு, நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதுலேயும் நம்மள்ட்ட பாதி குஞ்சு நம்மள்ட்டே இருக்குது, பாட்டி கேட்டு தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே வாங்கின பக்கம் எந்த ஒரு இது கம்ப்ளைண்ட் வரலைங்க, நல்லா இருக்குங்க. அப்படியே பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காங்க, இன்குபேட்டர் கேட்டுட்டு இருக்காங்க.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் நாலு இன்குபேட்டர் செஞ்சு டெலிவரி கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திண்டுக்கல்ல மாடல்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுத்தோம்.
நாலு பேர்ட்டு கொடுத்துருக்கோங்க.
அப்புறம் கரூரில் ரெண்டு பேர் புக் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் டெலிவரி கொடுக்கல. இன்னொன்று லோக்கலில் கேட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு செஞ்சு வச்சுருக்கோம்.
நான் அடுத்தது வாரத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க.
அடுத்து ஆர்டர் வந்துட்டு இருக்குங்கண்ணா. சரி அடுத்து இன்னும் கொஞ்சம் அடுத்து டெவலப் பண்ணுவோம், அடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சரி பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ரெடி ரெடி பண்ணி ரன்னிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க, செக் பண்ணி வச்சுருக்கோங்க. டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன், ரெடி பண்ணிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணி.
இப்போ எத்தனை முட்டையிலேருந்து எத்தனை முட்டை தயார் பண்ண, அதாவது இன்குபேட்டரில் வைக்கிற மாதிரி இருக்கு?
இப்போ வரைக்கும் ஒரு மூணு இதில் வச்சுருக்கோம்னா, மூணு செட்டப்பாக வச்சுருக்கோம்னா, அதாவது ஐம்பது ஐம்பதுக்கு மூணு கேட்டகரி, ஐம்பது எழுபத்தி அஞ்சு நூறுங்க.
ம்.
நூறு டு அதாவது இது எழுபத்தஞ்சுங்கிறது வந்து ஒரு பத்து முட்டை அஞ்சு முட்டை கூடவும் குறைய வச்சுக்கலாங்க. முட்டையோட சைஸை பொறுத்து இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து இருக்குங்க. நம்மளுக்கு இப்போ ஐம்பது முட்டை எழுபத்தஞ்சு முட்டை வாங்கிட்டு அதில் ஐம்பது முட்டை வைக்கலாம் வச்சுக்கலாம். ஏன்னா ஃப்ரீயாக வைக்கிற மாதிரின்னு வச்சுக்கலாம். பொரிச்சு ஃப்ரீயாக இருக்கிற கோழி வைக்கணும்னு வச்சுக்கலாம். இப்போ நூற்றி நூறு முட்டைங்கிறது நூற்றி இருபது வரைக்கும் பிடிக்குங்க. நம்ம நூறு வச்சாலும் வச்சுக்கலாம். நூறு வச்சோம்னா கோழி கொஞ்சம் முட்டை உடச்சி வெளியே வரும்போது அது ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அது மாதிரி மூணு கேட்டகரியில் மட்டும் கொடுத்துட்ருக்கோம் இப்போ.
இது எவ்வளோங்கண்ணா?
இதா இது காம்போ வந்து எழுபது ரூபா வரும்.
எழுபது ரூபாங்களா?
ஆ. இது மட்டும் வேணும்னா ஐம்பது ரூபா வரும். இதுலேயே காம்போ வந்து ட்ரைபேட் மாதிரி வரும், மைக்கு அதுலேயே வரும்.